தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முன் ஜென்மம் என்பது கற்பனையா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. நிச்சயமாக கற்பனை இல்லைங்க. இப்போ ஒரு ஜோசியர் ஒரு லெட்டர் பேரில் எழுதி கொடுக்குறா அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மேலுக்கு பாருங்கள். பதவி பூர்வ புண்ணியானம் விக்னதே ஜென்ம பத்திரிக்கா என்று ஜோதிட சாஸ்திரத்தில் மேலே எழுதப்பட்டிருக்குங்க. பூர்வ ஜென்ம கிருதம் பாவம் விவாய்த்தி ரூபினே பிடிதே என்று ஆயுர்வேத சாஸ்திரமும் உறுதியாக சொல்லுதுங்களாமா. அதாவது முன் ஜென்மத்தில் செய்த பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவிக்கின்ற விஷயங்கள் அமைகின்றதாமா. உங்களுக்கு ஒரு குறிப்பாக சொல்லணும்னா, நீங்கள் ஒரு நீங்கள் பிறந்த ஜாதகம் ஒரு கம்ப்யூட்டர்லேயே இதில் எழுதிட்டு வரீங்க. அதில் கீழே பாருங்கள், அந்த ராசி கட்டங்களுக்கு கீழேங்க சந்திர திசை ரெண்டு வருஷம் எட்டு மாதம் பதினாலு நாள் இருப்பு அப்படின்னு வருங்க. அப்போ சந்திர திசையினுடைய மொத்த காலங்கள் பத்தாண்டுங்க. அப்புறம் ரெண்டு வருஷம் எட்டு மாதம் இருபத்தி மூணு நாள் இருப்பு அப்படின்னா அப்புறம் மீதி எங்கே போச்சுங்க? நம்ம புதுசாக நம்ம பிறக்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த பத்து வருஷம் தானே உட்காரணும். அது ஏன் சொச்சமாக உட்காருதுன்னு பார்த்தீங்கன்னா, முன் ஜென்மத்தில் சந்திர திசை ஆரம்பித்து ரெண்டு வருஷம் வாழ்ந்து இறந்துருக்கிறீங்க, அதனுடைய கண்டினியூட்டி. அதனால தான் அது அந்த வருஷங்கள் போட்டு எழுதி போட்டுங்க. ஜனனகால தசா இருப்பு பேலன்ஸ், இருப்புனா பேலன்ஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க கீழே. அப்போ முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த புண்ணிய பாவங்கள் ரெண்டுமே இந்த ஜென்மத்தில் அனுபவிப்பீங்க. அதனால தான் ஒருத்தர் பாருங்கள், இந்த வயசானவங்களாம் சொல்லுவாங்க, நான் என்ன பாவம் பண்ணனோ நான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், இதெல்லாம் என் தலையெழுத்து. அது நிஜங்க. நீங்கள் செய்த பாவங்கள் உங்களை துரத்தி அடிக்கும். அதனால தான் இறைவனுக்கு பயந்து மனசாட்சி கட்டுப்பட்டு உங்களால் முடிஞ்சால் உபகாரம் செய்யுங்க, உபத்திரவம் செய்யாதீங்க. அதுக்குண்டான கர்ம பலன்களை நீங்கள் அனுபவிச்சா ஆவீங்க. இதில் எந்த மாற்றமும் கிடையாதுங்க. யார் பார்த்துட்டு இருக்கிறா நான் தப்பு பண்ணி போட்டேனோ மறைச்சி போட்டேனுங்க, மேலே இருக்கிற இறைவன் பார்த்துட்டு இருக்கிறான். அதான் சொல்லுவாங்க, நீ பண்ணு பண்ணு, மேலே இருக்கிறவன் பார்த்துட்டு தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்களாம்மா. அதனால் மனசாட்சி கட்டுப்பட்டு வாழுங்க. ஸோ திருப்தியாக வாழலாங்க. நான் எந்த தவறும் பண்ணல இறைவா அப்படின்னு வாழ்ந்துக்கலாங்க. இப்போ ஒரு நாள் அது உங்களுக்கு உறுத்தம் இல்லையா சொல்லுங்கள். அதனால் கொஞ்சம் மாற்றிக்கிற வழியை பாருங்கள். வாழ்க்கை முன்னேற்றம் அடையும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.